ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பப்பாயா ஸ்க்ரப் சோப் எப்படி பண்ணலாம் சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இந்த பப்பாயா சோப்புக்கு நான் வந்து பப்பாயா பேஸ் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பப்பாயா பேஸ் வந்து உங்களுக்கு மார்க்கெட்டில் கிடைக்கும். சோப் மெட்டீரியல் ஷாப்பில் வந்து கேட்டு பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு பப்பாயா பேஸ் கிடைக்கலன்னா கிளிசரின் பேஸ்லேயே, அப்படி இல்லைன்னா கோட்டு மில்க் பேஸ்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் பப்பாயா பவுடர் வந்து சேர்க்கணும். பப்பாயா பவுடர் மூலிகை கடையில் இருக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்களே ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இந்த பப்பாயா சோப் வந்து இன்றைக்கி நாலு ஹண்ட்ரட் கிராம் சோப் பண்ண போகிறேன். அதனால நானூறு கிராம் பப்பாயா பேஸ் வந்து வெயிட் போட்டு எடுத்துக்கிறாங்க. ஃபஸ்ட்டு எப்போவுமே நீங்கள் வெயிட் போட்டு தான் மெஷர்மெண்ட் பண்ணி நீங்கள் வெயிட் போட்டு எடுத்துக்கணும். வெயிட் போடுறதுக்கு இந்த மாதிரி மினி வெயிட் மிஷின் வந்து உங்களுக்கு மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம வெயிட் போட்டு எடுத்த இந்த பப்பாயா சோப் பேஸை வந்து நம்ம கட் பண்ணிக்கிறோம். க்யூப்ஸ் க்யூபாக கட் பண்ணால் தான் இது வந்து சீக்கிரமாக மெல்ட் ஆகும். அதுக்காக கட் பண்ணி சேர்த்துக்கிறோங்க. நீங்கள் அப்படியே சேர்க்கலாமா சிஸ்டர்னு சொன்னால் அப்படியும் சேர்க்கலாம். ஆனால் மெல்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால ஈஸியாக இருக்கிறதுக்காக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த சோப் பேஸும் நீங்கள் யூஸ் பண்ணும்போது கவர் வந்து யூஸ் பண்ணும்போது தான் நீங்கள் ஓப்பன் பண்ணணும். அது வரைக்கும் கவர் பண்ணியே வைங்க. ஏன்னா காற்றுல வந்து அது படும்போது அது மெல்ட் ஆகி வேறு மாதிரி ஆகிடும். இப்போ நம்ம சேர்த்த பப்பாயா பேஸ் வந்து நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம கோகோனட் ஆயில் கூட வந்து சேர்க்குறோம். இது கூடவே வெஜிடபிள் கிளிசரினும் வந்து சேர்க்குறோங்க. வெஜிடபிள் கிளிசரின் வந்து ஃபேஸுக்கு நல்லா க்ளோயிங் கொடுக்கும். அதே மாதிரி விட்டமின் ஈயும் சேர்க்குறோம். விட்டமின் இ பார்த்திங்கன்னா அதுவும் ஃபேஸுக்கு வந்து க்ளோயிங் கொடுக்கும். நிறைய ஸ்கின் பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடியது. அதனால் விட்டமின் ஈயும் இதில் சேர்க்குறோம். இது எல்லாமே ஆப்ஷன் தாங்க. நெக்ஸ்ட்டு எசென்ஷியல் ஆயில் உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஜவ்வாது சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி இதை ஆர்டர் பண்ண கஸ்டமருக்கு வந்து எசென்ஷியல் ஆயில் தான் அவங்க கேட்டிருந்தாங்க. அதனால் எசென்ஷியல் ஆயில் வந்து சேர்க்குறேன். ஸ்க்ரப் சோப் அப்படின்னாவே நீங்கள் எந்த ஹெர்பல் சேர்த்தாலுமே ட்ரையாகவும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைனாலும் அப்படியே நேச்சுரலாக சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதனால சோப்புக்கு ஏதாச்சும் டேமேஜ் ஆகுமா அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இந்த மாதிரி ஸ்க்ரப் சோப் பண்ணும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆவாரம் பூவும் நான் வந்து இது கூட ரெண்டு மூணு சேர்க்குறேன். இது கூட வந்து பெட்டல்ஸும் ஒரு சைடு சேர்த்துருக்கேன். ரெண்டு டைப்ஸ் வந்து உங்களுக்கு வீடியோக்காக நான் போட்டிருக்கேங்க. இந்த வீடியோவில் நாலு சோப்பு பண்ணுறதுக்காக தான் நான் வந்து செஞ்சுருக்கேங்க. அடுத்தும் நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு சோப்பு வந்து அப்புறமா பண்ணி சேர்த்துக்கலாம். வீடியோக்காக தான் நாலு சோப்பு பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு மோல்டில் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம சேர்க்க போகிற பெட்டல்ஸ் வந்து போட்டுக்கோங்க. ரோஸ் பெட்டல்ஸ்னால் ரோஸ் பெட்டல்ஸ் போட்டுக்கோங்க. ஆவாரம்பூ பெட்டல்ஸ்னால் ஆவாரம்பூ சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்து சேர்த்துட்ட பிறகு தான் நீங்கள் வந்து இந்த சோப் லையை வந்து சேர்த்துக்கணும். மேலேயே நம்ம எசென்ஷியல் ஆயிலும் சேர்த்ததால் ஸ்மெல்லுக்கும் நல்ல ஃப்ளேவர் வந்து கிடைக்கும். எந்த எசென்ஷியல் ஆயிலும் பார்த்தீங்கன்னா சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி ஜவ்வாது வந்து எல்லா சோப்லேயும் நீங்கள் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஒரே ஃப்ளேவர்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இப்போ நம்ம செஞ்சு வச்ச ஸ்க்ரப் சோப் சிக்ஸ் ஹவர்ஸ்க்கு அப்புறம் நான் டீமோல்டு பண்ணுறேன்.
இந்த மாதிரி தான் வந்து பப்பாயா ஸ்க்ரப் சோப் வந்து அவுட்புட் இருக்குது. இந்த மாதிரி விருப்பமாக இருக்கிற கஸ்டமருக்கு வந்து நீங்கள் கஸ்டமைஸ்டு சோப் தான் கொடுக்கலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா மஞ்சுஸ்தான் சோப்பும் பண்ணலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்க்ரப் சோப்லேயே உங்களுக்கு வந்து காஃபி ஸ்க்ரப் சோப் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவகோடா ஸ்க்ரப் சோப் இருக்குது, வாட்டர் மெலன் ஸ்க்ரப் சோப் இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஸ்க்ரப் சோப்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் ஸ்க்ரப் சோப்பை பற்றின எல்லா வீடியோவும் அப்டேட் பண்ணுறேன். இன்னொரு மோல்டில் நம்ம ரோஸ் மோல்டில் பண்ண ராவாரம் பூ ரோஸ் சோப்புங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம அதே பப்பாயால தான் பண்ணது. இதோட அவுட்புட் இப்படி இருக்குது. இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சோப்புமே ஹண்ட்ரட் கிராமுங்க. நீங்கள் எந்த மோல்டு வாங்கினாலுமே அந்த மோல்டு பொறுத்து தான் நீங்கள் வந்து சோப் பேஸ் வந்து வெயிட் போட்டு எடுக்கணும். ஹெர்பல் சோப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம மெல்ட் அண்ட் போர் மெத்தடில் கிளிசரின் பேஸ் வச்சு தான் நம்ம பண்ணுறதுங்க. அதனால் வந்து ரொம்பவே சாஃப்ட் அண்ட் இது வந்து மெல்ட் ஆகிறது கொஞ்சம் சீக்கிரமாக இருக்கும். ஆனால் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் வந்து நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு வந்து சோப் வந்து செஞ்சு வச்சுட்டு எப்போ சிஸ்டர் யூஸ் பண்ணலாம், உடனே யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிளிசரின் பேஸில் பண்ணுற சோப்பு பார்த்தீங்கன்னா உடனே அன்றைக்கே யூஸ் பண்ணிக்கலாங்க. ஆனால் காஸ்டிக் சோடாவில் பண்ணுற சோப்பு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி சிக்ஸ் டேஸ்லேருந்து செவன்ட்டி டேஸ்க்குள்ளே மேக்ஸிமம் உங்களுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி வராது. ஏன்னா அந்த கெமிக்கல் வந்து காற்றுல போன பிறகு தான் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி வரும். கோல்டு ப்ராசஸில் பண்ணுற சோப்பு எல்லாமே அவ்வளோ டைமிங் எடுக்கும். இது அந்த மாதிரி கிடையாதுங்க, உடனே யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த பப்பாயா ஸ்க்ரப் சோப் வந்து பண்ணி காட்டிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.